இதோட வந்து நாங்கள் உரிச்சு வச்சிருக்கிற அம்பரங்காயம் சேர்த்துக் கொள்வோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து எங்களோட தோட்டத்தில் இருக்கிற அம்பர்லங்கா மரத்தில் போய் அம்பர்லங்கா அப்படிங்க தான் நாங்கள் ஒரு அம்பர்லங்கா டெவல் தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த அம்பர்லங்கால ஒரு கறி கூடி வச்சு சாப்பிடலாம். ஒரு சிங்கள ஒரு பக்கம் தான் இந்த அம்பர்லங்கா வந்து கூடுதலாக விரும்பி சாப்பிட்றவர். இன்றைக்கு ஒரு நாங்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அம்பர்லங்கா டெவல் தான் செய்ய போகிறோம். எங்களுக்கு பின்னுக்கு 2-3 அம்பர்லங்கா மரம் நிற்கிது. அது காய் பிடிங்கி கொண்டு தான் நாங்கள் அம்பர்லங்கா டெவல் செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கு நாங்கள் இதில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா அங்கேயம்மா வலிக்கிட்டீங்க சட்டியோட?
நாங்கள் இன்றைக்கு அம்பரங்காய் டெவல் செய்ய போகிறோம். அம்பரங்காய் பிடுங்க தான் போகிறோம்.
வீட்டை நிற்கிதானே மரம்?
ஓ, வீட்டை நிற்கிது தானே மரம். வாங்க தம்பி, போய் பிடிங்கி கொண்டு வருவோம்.
2-3 மரம் நிற்கிது அம்பர்லங்கா மரம்.
ரெண்டு மரம் நிற்கிது. ரெண்டு மரம், அங்கே ஒரு மரம், மூன்று மரம் நிற்கிது.
3 மரம் நிற்கிது. ஆனால் சின்ன மரம் தான். காயை பாருங்க அப்படி இருக்குண்டு. அப்படியே போவோம் மரத்துக்கிட்ட.
கொஞ்சம் செடிகள் அதான் இருக்குது.
இப்படி புல்லுக்கு ரெண்டா தானமா இந்த குரங்களுக்கு தெரியாது.
காண இல்லை, அதுதான் கண்டிருந்தோண்டா சரி இல்லை.
இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு.
குல உரியா காய்ச்சிருக்கு தம்பி.
சின்ன மரம் தானே நம்ம.
ஓ, சின்ன மரம்.
அம்மாவே நின்று கொண்டு தான் பிடுங்குறான்.
இதை விட சின்ன மரம் தம்பி. அங்கே சின்ன பிள்ளை பிடுங்கக்கூடிய மரமும் காய்ச்சிருக்குது.
இங்கே இந்தியாவில் அடக்கம்மா பெரிய காய்.
நல்ல குல உரியா காய்ச்சிருக்கு தம்பி.
அதை விட நல்லா முத்திட்டேனம்மா.
நல்லா முத்திட்டு சின்ன காய் தான் இந்த மரம், சின்ன காய் தான்.
பெரிய உயரமாக வளர்ற மரமும் இருக்கு.
அது பெரிய மரங்கள், இது சின்ன மரம் தான்.
அப்படியே பாருங்க இந்தியாவில் பிஞ்சும் இருக்கு.
பருவம் பருவமாக காய்ச்சி கொண்டு இருக்கு. நாங்கள் அம்பரம் அப்படின்ற மீன் குழம்பு அதுக்கு போடுறோம் நாங்கள் கறிக்கு.
அதை விட அம்பர்லங்கா வந்து பச்சையாகவே சாப்பிடலாம்.
ஓ, பச்சையா சாப்பிட்றது இருக்குது.
அங்கறமா அதுக்குள்ள அடக்கு.
நாங்கள் மற்ற மரத்துலையும் பார்ப்போம். முத்த காயாக இருந்தால் பிடுங்குவோம். பாருங்க தம்பி, இது பல்லாரி இருக்கும்.
எவ்வளோ வெள்ளார நிற்கணும் பாருங்க.
அரி ஏக்கிறவரும் பல்லாரி தோட்டமாக தான் கிடக்கு. தென்னம்புள்ள முழுக்க வெள்ளாரி தான்.
நல்ல பெரிய பெரிய வெள்ளாரையில்.
ஓ, ஆசையாக கிடக்கு பார்க்கவே.
அதை விட இந்தியாவில் வந்து கருவா மரம் நிற்கிது பாருங்க, எந்த பெரிய கருவா மரம் ஒன்று.
மூன்று மரம் நிற்கி தம்பி. நாங்கள் மிளகாத்தூள் செய்யக்குள்ள இந்த கருவாயில் தானே போடுறோம் நாங்கள்.
இந்த மரத்துலேயே நல்ல காய் இருக்கு.
நல்லா காய்ச்சி.
கொஞ்சம் பிஞ்சு தான்.
சின்ன இல்லை தம்பி, இது சின்ன காய் தானே.
இதை விட பெருக்காத நம்ம.
ஓ, இது சின்ன காய் தான்.
எங்களுக்கு தேவையான காயை நாங்கள் பிடுங்கி எடுத்துட்டோம்.
பாருங்க எப்படி இருக்குன்ற காய். இப்போ எங்களுக்கு இவ்வளோ காயும் காணும் நம்ம.
ஓ, இவ்வளோ காணும்.
அப்போ நாங்கள் இப்படியே போய் அடுப்பை மூட்டுவோம்.
சரி தம்பி, நடவுங்க. தம்பி, நான் ஒரு மாதிரி அடுப்பு மூட்டி போட்டேன்.
காற்று அடிக்குது, அதுக்குள்ளேயும் ஒரு மாதிரி அம்மா மூட்டி எடுத்துட்டா. இந்த பன்னாடைகள் அதில் வச்சா பக்கம் தெரியும் அடுப்பை நம்ம.
நாங்கள் இனி அம்பர்லங்காய கழுவி எடுப்போம். நல்லா தண்ணி ஊற்றி கழுவுவோம் வடிவ. நாங்கள் வடிவ கழுவி போட்டு தம்பி, இந்த காம்போல கொஞ்சம் வடிவா வெட்டி விடுவோம்.
இந்த காம்போல் இருக்கு நம்ம.
ஓ, நாங்கள் புடுங்கினாங்கல்ல அந்த மரத்தில். காம்போல எல்லாம் வெட்டி கழுவி விடுவோம். நல்ல காயெல்லாம் இருந்தாலும் காம்போல எல்லாத்தையும் வெட்டி போட்டு கழுவி விடுவோம் வடிவ. நாங்கள் நல்லபடியாக கழுவி எடுப்போம். எடுத்து இந்த மண் சட்டி தான் நாங்கள் இன்றைக்கு அவிக்க போகிறோம். அம்பர்லங்காய் டபுள் செய்கிறதுக்கு நல்லபடியாக அவிச்சு எடுக்கணும் அம்பர்லங்காயை. நாங்கள் அளவாக தண்ணியை விட்டு அவிக்க வைப்போம். காணும் தண்ணி. உங்களுக்கு அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது, நாங்கள் அடுப்பில் வைப்போம். காற்று தான் கொஞ்சம் கூடுதலாக அடிக்குது, நல்லா அடுப்பு எரிக்கணும். மூடி விடுவோம்.
அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் அவிக்கட்டும் நல்ல வடிவா.
நல்லபடியாக இருந்தால் அவியணும். அடுப்பு நல்லா எரிச்சா சரி. நாங்கள் இப்போ அம்பர்லங்காயை திறந்து பார்ப்போம் இருக்கால்.
அவிஞ்சு கொண்டு வருது.
ஓ, கொதிச்சு கொண்டு வருது. அதோட அளவான கொஞ்சம் உப்பு செய்து கொள்வோம். எனக்கு தேவையில்லை. நாங்கள் ஒரு கிண்டி விடுவோம். உப்பு சேரட்டும் எல்லாத்துலையும். அவிஞ்சு கொண்டு வந்து.
எப்படி கலர் மாறி கொண்டு வருதுன்னு பாருங்க.
அவிஞ்சு ஒன்று போகிற மாதிரி இருக்குது. அவிஞ்சு கொண்டு வருது. நாங்கள் எல்லாம் மூடி விடுவோம். எங்களுக்கு இப்போ அம்பர்லங்காய் அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் அம்பர்லங்காய் டபுள் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கிறோம்னு பாருங்க. ரெண்டு கறி மிளகாய், அதோட ஒரு வெங்காயம், அதோட ரெண்டு தக்காளி பழம், அதோட ஒரு லீக்ஸ், அதோட கட்டத்தூள், அதோட சோஸ் பேக்கெட் ரெண்டு, அதோட நாலு பச்சை மிளகாய். உரைப்பு கூடுதலாக தேவையானவங்களுக்கு கூடுதலாக போடலாம். எங்களுக்கு உரைப்பு குறைவு தான் தேவை.
நாங்கள் கறி மிளகாயம் எடுத்துருக்கிறோம்.
கறி மிளகாயம் எடுத்துக்கிறோம். அதோட கட்டத்தூளும் போட்டு தானே போகிறோம். அதோட பச்சை மிளகாய் குறைச்சிருக்கிறோம். இவ்வளோ பொருட்களையும் வச்சோம்னா நாங்கள் ஒரு தரமான டபுள் ஒன்று செய்து எடுக்க போகிறோம் இன்றைக்கு.
அப்போ இன்றைக்கு டெவலோட இரவு சாப்பாடு நம்ம கூடுதலாக வந்து கோழி இறைச்சிலாம் டெவல் செய்வினோம். நாங்கள் இன்றைக்கு வந்து அம்பர்லாங்காயில டெவல் செய்ய போகிறோம். ஆனால் நான் ஏற்கனவே 2-3 தடவை சாப்பிட்ருக்கிறேன். நீங்கள் வந்து அம்பர்லாங்காயில டெவல் செய்து சாப்பிட்டீங்கன்னா திருப்பி திருப்பி செய்து சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
அம்பர்லங்காய் கறியும் அவ்வளவு நல்ல ஒரு சுவையான கறி தான். அம்பர்லங்காய் அவிஞ்சோண்டு இருக்கட்டும். நாங்கள் மரக்கறிகளை வெட்டி எடுப்போம், கழுவி போட்டு. மரக்கறிகளை நாங்கள் இப்போ கழுவி எடுப்போம்.
எல்லாத்தையும் கழுவி எடுத்து போட்டு வெட்டலாம் நம்ம.
ஓ, கழுவி எடுத்து வச்சுட்டு வடிவா கழுவி எடுப்போம். வடிவா காம்பு எல்லாம் உடைச்சி. இந்த மிளகா சின்னனாக இருந்தாலும் சரியான உரைப்பு, காரம் கொடுங்க மிளகா.
அதை விட இன்றைக்கும் சரியான காற்று,
வைகாசியில் அடிக்கிற காற்று மாதிரி அடிக்குது.
மழை பெய்கிற நேரத்தில் காற்று அடிக்குது. இப்போ
இப்படியே எல்லா மரக்கறிகளையும் கழுவி எடுப்போம் நாங்கள். இப்படி வெட்டி போட்டு வைக்க போகிறோம்.
பெருசாக கிடக்கு சட்டிக்குள்ளே போகுது இல்லையோ?
ஓ ஓ அப்புறம் கழுவினது மண் போகும். நாங்கள் இப்போ மரக்கறியெல்லாம் கழுவி எடுத்துட்டோம். இனி 50,000 ரூபாய் பார்ப்போம் அவிஞ்சிட்டு உண்டு. நாங்கள் 50,000 ரூபாய் திறந்து பார்ப்போம். கரியக்கூடாது அம்பரங்காங்கிறது.
நல்லா பருவம் அந்த அம்பர்லாங்க அந்த தோரெல்லாம் வடிக்குது பாருங்க.
நல்லா அவிஞ்சிட்டு நல்ல பருவமாயிருக்கு. இறக்குவோம். இது
ஆகாலம் அவிஞ்சாலும் கரைஞ்சி போடும் என்னம்மா.
ஓ கரைஞ்சு ஒன்றும் இல்லை, களியாக போகும்.
அப்போ அளவான பருவத்தில் இறக்கி எடுக்கணும்.
நாங்கள் இறக்கி எடுப்போம். நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க எப்படி இருக்கண்டு. இறக்கி ஆற விடுவோம். நாங்கள் இப்போ எடுத்து ஆற விடுவோம்.
இது எப்படி வடிச்சிருக்கண்டு பாருங்கம்மா, நல்லா அவிஞ்சு.
அவிஞ்ச உடனே படிக்கும், அப்படியே தோல் உரியும். ஆற விட்டால் தான் நாங்கள் கணக்காக வெட்டி எடுக்கலாம். நாங்கள் இப்போ அம்பர்லங்காயெல்லாம் இறக்கி எடுத்துட்டோம். இனி கழுவி எடுத்த மரக்கறிகளை வெட்டி எடுப்போம்.
நல்ல லீக்ஸ் எல்லாம் வந்து நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டணும்.
சின்ன சின்ன வெட்டினா தான் நல்லபடியாக பொரிச்செடுக்கலாம். அளவான சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுவோம்.
இப்படியே வந்து தக்காளி பழத்தையும் ஒரு தக்காளி பழத்தோட எங்களுக்கு 3-4 துண்டா வெட்டினா காணும்.
4 துண்டா வெட்டி விடுவோம் தம்பி. நல்லா பழத்துட்டு
ம். என்னம்மா ஒரு டிசைனாக வெட்டுறீங்க கறி மிளகாய்?
லெவலுக்கு இப்படி தான் வெட்டுறேன். இது பொரிஞ்சிடும் தானே,
ஒரு ஒரு டிசைனில் வெட்டி கொள்ளலாம்.
விரும்பின மாதிரி வெட்டி கொள்ளலாம். வெண்டிக்க மாதிரி கிடக்கு.
ம்.
அதோட வந்து பச்சை மிளகாயும் வெட்டி எடுப்போம்.
இந்த பச்சை மிளகாயை வந்து முழுசாவே போடலாம் போடக்கம்மா.
முழுசா போடல நம்ம உரைக்கும். துண்டு துண்டா போட்டால் தான் ஆளுக்கு துண்டா போகும்.
ம்.
முழுசா ஒரு ஆளுக்கு போனால் நல்ல உரைப்பு தான். சரி, நாங்களெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். நாங்கள் மரக்கறியெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ மரக்கறியை பொரிச்சு எடுக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வைப்போம். அடுப்பு நல்லா எரியும். உங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடாக ஏறிட்டுது. நாங்கள் எண்ணெயை விடுவோம். உங்களுக்கு எண்ணெய் எல்லாம் கொதிச்சுட்டுது. நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போடுவோம். அதோட கறி மிளகாயம் சேர்த்து கொள்ளுவோம். இதெல்லாம் பொரிக்க நேரம் செல்லும்.
ம்.
நல்லா கிண்டி விடுவோம். இதோட நாங்கள் உள்ளியையும் சேர்த்து கொள்ளுவோம். உள்ளி நல்லா பொரிக்க வேணும். நல்லா பொரிஞ்சாதான் வாசமாக இருக்கும்.
ம்.
நாங்கள் நல்லபடியாக கிண்டி விடுவோம். இப்போ எங்களுக்கு கறி மிளகாயும் வெங்காயமும் ஓரளவு பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. அதோட தக்காளியையும் கீச்சையும் சேர்ப்போம். நல்லபடியாக கிண்டி விடுவோம். பொரிய
எல்லாம் போட்டு பொரிச்சு எடுக்க நல்ல வாசம் பெறுதம்மா.
நல்ல வாசம் இருந்தாங்க.
அதை விட காற்று வளத்துக்கள் இருக்கிறேன்.
அதுதானே வாசத்துக்கு பேர்.
உங்களுக்கு வாசம் பெற எனக்கு தான் அவ்வளோ வாசமும் பெறும்.
எனக்கு வாசம் மனசு தான் காற்று வளம் மங்காலான. இப்படியே எங்களுக்கு எல்லாம் பொரியட்டும். நாங்கள் அம்பர்லங்காய் தோலை உரிச்சு எடுப்போம். உங்களுக்கு அம்பர்லங்காய் நல்லபடியாக ஆறிட்டுது. நாங்கள் தோலை உரிச்சு எடுப்போம்.
நல்லா உரிபடுது, நல்லா அவிஞ்சிட்டுது.
ம் தானாயா அப்படியே உரிவாட்டு கொண்டு வருமாம்மா.
ஓ
நல்லா அவிஞ்சா
கோழி முட்டை மாதிரி இருக்குது.
தோலை உரிச்சோன்னா இன்னும் சின்னனா வருது.
சின்னதாக தானே வெறும்.
அப்போ நாங்களும் அப்படியே வெட்டாமலே முழுசா போடலாமண்ணே.
ஓ வெட்டாமல் போடலாம். அப்போ தான் ஒவ்வொரு தடவை ஒன்று ஒன்று சாப்பிடலாம்.
இதை விட பெரிய அம்பர்லங்காயும் இருக்குது.
அது பெருசண்டா வெட்டி தான் போடணும். இது சின்ன தானே,
இது உரிச்ச விட இன்னும் சின்னனா போகுது பார்த்தீங்களோ.
கணக்காக இருக்குது. இப்படியே நாங்கள் இவ்வளோத்துக்கும் தோலை உரிச்சு எடுப்போம். நாங்கள் இப்போ அம்பளங்காயெல்லாம் உரிச்சு எடுத்துட்டோம். இப்போ பார்ப்போம், உங்களுக்கு வெங்காயம் மிளகாயெல்லாம் பொரிஞ்சுட்டு கொண்டு பார்ப்போம்.
பொரிஞ்சு கொண்டு வருது.
ஓ பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு அதோட கொஞ்சம் பெருஞ்சீரகமும் சேர்த்து கொள்ளுவோம். அப்படி வேற கிண்டி விடுவோம். எங்களுக்கு இப்போ நல்லா பதங்கி கொண்டு வந்துட்டு நாங்கள் கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளுவோம். வடிவாக கிண்டி விடுவோம். நல்லா வதங்கிட்டு நாங்கள் அளவாக கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்ளுவோம். அம்பளங்காயும் உப்பு போட்டு அவிச்சபடியாக கணக்கு போட தேவையில்லை. வடிவாக கிண்டி விடுவோம். எல்லாத்துக்கும் சேரட்டும். நாங்கள் அளவாக கட்டத்தூள் சேர்த்து கொள்ளுவோம். இதுக்கு பச்சை மிளகா போட்டுக்கிறோம், கறி மிளகா போட்டுக்கிறோம். உரைப்பு கூடவா இருக்கும், அளவாக போடுவோம். சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவினோம்.
ம் நாங்களும் உரைப்பு சாப்பிடுவோம்.
சின்ன பிள்ளைகள் சாப்பிட மாட்டேன் தானே.
ம்
இதோட வந்து நாங்கள் உரிச்சு வச்சிருக்கிறோம் வெங்காயம் சேர்த்து கொள்வோம். கொஞ்சம் கிண்டி விடுவோம், எல்லாரும் சேரட்டும்.
நல்ல ஒரு வாசம் வருதம்மா.
நல்ல வாசம் தம்பி, நல்லபடியாக சாப்பிட்டு பார்த்தா தெரியும் இல்லை எப்படி வாசமாயிருக்கும். சாப்பிடுங்க தம்பி வடிவாய். அதோடு நாங்கள் சோஸும் சேர்த்து கொள்ளுவோம்.
தக்காளி சோஸ்.
தக்காளி பழமும் போட்டது தானே,
ம்
எனக்கு தேவை தக்காளி பழம் போட்டபடியால் நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இருக்கார் எல்லாம் சேரட்டு. இப்போதான் தம்பி எனக்கு வாசம் பண்ணுது,
இப்போ காற்று மாறி அடிக்குதம்மா.
காற்று மாறி அடிக்குது.
அம்பர்லங்கா டபுள் ரெடி.
நல்ல சுவையான ஒரு அம்பர்லங்காய் டபுள்.
இறைச்சி கறி வாசமே வருது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்பர்லங்காய் டபுள் செய்து எடுத்துட்டோம். இனி இறக்கி எடுப்போம்.
எப்படி இருக்காண்டு பாருங்க.
எப்படி இருக்கண்டு பாருங்க.
அப்போ நாங்கள் இனி அடுத்த கட்டம் எங்கட வேலை என்னம்மா? சாப்பிட்றது.
சாப்பிட்றதுதான் அடுத்த கட்டம்.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம் என்னம்மா?
சரி.
இப்போ வந்து இன்றைக்கு பச்சை அரிசி சோறோட சாப்பிட போகிறோம். கவனம், உருண்டு விழுந்துரும்.
அதுதான் உருண்டு விழுந்துரும் போலோட.
இப்போ வந்து அம்பர்லங்கா டெவல் எல்லாம் செய்து எடுத்துட்டோம். நாங்கள் இனி சாப்பிட தான் போகிறோம். சாப்பிடுவோம். அம்பர்லங்கா டெவல் ஒரு புடி. தட்டமாக தான் இருக்கு அம்பர்லங்கா டெவல். அம்பர்லங்கா டெவல் இருந்தால் வேற ஒரு கறியுமே எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சுவையாக தான் இருக்கு அம்பர்லங்கா டெவல். அம்பர்லங்கா வந்து கூடுதலாக வந்து இந்த மீன் கறி எல்லாத்துக்கும் போட்டு வைப்பினோம், நல்லா தான் இருக்கும். எல்லாரும் கூடுதலாக வந்து இறைச்சி தான் டெவல் போட்டு சாப்பிடுவாங்க. இந்த அம்பர்லங்காயில் வந்து டெவல் போட்டு சாப்பிடுறது குறைவு. ஆனால் நீங்கள் ஒரு நேரம் இப்படி செய்து சாப்பிட்டீங்கன்னா இறைச்சியே தேவை. அம்பர்லங்காயிலே நீங்கள் ஒவ்வொரு நாளும் டெவல் போட்டு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்குது அம்பர்லங்கா டெவல். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். நீங்களும் அம்பர்லங்கா கிடைச்சா இப்படி ஒரு டெவல் செய்து சாப்பிடுவோம். அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடித்துக் கொள்வோம். மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.